டண்டனக்கா டனக்கு நக்கா என்ன ஒரு அடி, என்ன ஒரு அடி. சும்மா டண்டனக்கா டிக்கி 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 டண்டனக்கா. என்ன ஒரு அடி, ஆனந்தமே பொங்குது நமக்கு. என்ன ஒரு அடி, எந்த தலை இறங்கிருக்கா இப்ப. என்ன ஒரு அடி. என்னடா பாக்குற? ஏ எப்படி அடி, உன் இடத்தை எப்படி தாக்கி விட்டோம் புடிச்சு. பார்த்தானே எப்படி குத்து டான்ஸ், எப்படி அடி. டேய் தலை இறங்கிருக்கான். அதான் திரும்புடா போடா. இப்ப சீண்டுவோம் நாங்க.
ஓலொண்டு வருது. ஹலோ, என்னடா பாப்பா பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னத்தை கிழிச்சிட்ட? ஒரு அடிச்சிட்டா அவ்வளவுதானே, என்ன பிரச்சனை? இங்க பாருங்க, உங்களோட உதவி எனக்கு தேவையில்லை, எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லடா, நான் தான்டா எனக்கு. நீங்க என்னத்தடா யோசிக்கிற? நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க வருவோம், கொஞ்சம் இருங்களேன். இப்ப கொஞ்சம் நேர்த்தியால பாருங்களேன், வெளுக்கிற வெளுதை மட்டும் பாருங்களேன். என்ன இங்க பாரு, நீங்க யாரும் ஆள் தர தேவையில்லடாப்பா, எனக்கு தேவையில்லடாப்பா, விளங்குதா உனக்கு? நான் என்ன ஆள் வச்சு அடிக்க, நான் என்னடா பயந்தாங்கோலியாடா? போடா, ஆண்டவனை நம்மட பக்கண்டா. பைரா பைரா போன பைரா முதல் சும்மா தொல்லை பண்ணி
என்ன தலைவரே, இங்க இருக்கிற நிம்மதியில நாங்களும் எங்கிற மக்களும் கொஞ்சமாச்சும் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தோம்.
வாங்கல தம்பி.
இனியாச்சும் கொஞ்சம் சோறு திண்டு நாங்க நிம்மதியா இருக்கலாம். இவனுக்கு செஞ்ச அநியாயத்துக்கு நீங்களாச்சும் கேட்பீங்கன்னு பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கே இப்படி ஆயிருச்சு.
தம்பி, இதை நீங்க நினைச்சு கவலைப்படக்கூடாது. எப்பயுமே நான் உங்களுக்கு பின்னுக்கு இருக்க மாட்டாங்க, செல்லிருக்க மாட்டவா. என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? இதுல முதல் சுலைமானுக்கு அடிச்சா உதுமா உள்ளுக்க வாரானான்னு பாக்குறதுக்கு தான் காத்துட்டு இருந்தேன். சரியான தம்பி, சுலைமானுக்கு அடிச்சா உதுமா
அதான் உதுமான் ராவ் வந்து உங்களுக்கு அடிச்சு போட்டானாமே, உங்களோட 3 இடத்தை நல்லா வளமா அடிச்சு தாக்கிட்டானாமாண்டு.
அவர் அடிச்சு காரணம் என்னன்னு தெரியுமா? இவருக்கு பின்னுக்கு இருக்கிறாள் வாராரான்னு பார்க்கத்தான் அந்த அடி வாங்கினேன். இப்ப பாருங்களேன், கொஞ்ச நேரத்துல நெருப்பு ஒழும்போம் அடியை மட்டும் பாருங்களேன் தம்பி. நீங்க இப்ப அங்க எல்லாம் ரெடி பண்ணி போட்டா வந்திருக்கேன். நாங்க உதுமான் உள்ளுக்க வாராரான்னு பாக்குறதுக்கு தான் இந்த 3 அடி. இப்ப நாம கொடுக்க போற அடி இருக்கே, அண்ணன் எழும்ப போது சந்தோஷமா போய் விட்டு பொண்டாட்டிகளோட போய் சாப்பிடுங்க.
இப்ப இவன் உதுமா கொஞ்சம் பலசாலியே, நீங்க எப்படி அவனை சமாளிக்க போறீங்க?
கொஞ்சம் நமக்கிட்ட இருக்கிற பவரான சாமான்கள் இருக்கே, அது பயங்கரமான சாமான்கள். நீங்க பயப்பட வேணாம். உதுமாட்டே நம்ம என்ன செய்ய, உங்களுக்கு நீங்க எங்களை எதுக்க வந்தா நாங்க அடிப்போம். உதுமானுக்கு நேரடியாவே சொல்லிட்டோம் அல்லவா? இப்ப அந்த அடியை மட்டும் நீங்க போய் வீட்டை இருந்துட்டு ஆறுதலா பாருங்க எப்படி அடி உள்ள போகுது.
ரோட்ல வரையல சுலைமான் ரோட்ல நின்று பெரிய வெடி கொளுத்தி பெரிய கொண்டாடுறான்.
இப்ப பாருங்களேன்,
சாரண சாரண உதிஞ்சு போட்டு இந்த ஆட்டம் ஆடுறானே.
இப்ப பாருங்களேன், சுலைமான் அதே சாரண தலையில கட்டிட்டு ஓடுவார் இதுக்குள்ளாலே.
இப்ப என்னடா, இப்ப நீங்க வந்துட்டு தனி ஆயிட்டீங்க. இப்ப அவன் சுலைமானும் உதுமானும் ஒன்று சேர்ந்துட்டானே, ஒன்று சேர்ந்துட்டானுங்கிறத உங்களுக்கு இப்ப காட்டிட்டானே. இப்ப நீங்களும் கஷ்டப்பட்டு நாங்களும் கஷ்டப்பட போறோம்.
அதெல்லாம் தம்பி விஷயம் இருக்கு. இப்ப அவ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கிறது நமக்கு விளங்கிட்டு, அவ பெரிய சக்தி என்று காற்றால் அழுவா, அதுக்கு மேலாக நமக்கு பின்னுக்கு பெரிய சக்தி இருக்கிறங்கிறது அவளுக்கு தெரியாது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல நீங்க பாருங்களேன் தம்பி, சுலைமான் இதுக்குள்ளால சாரணை கட்டிட்டு ஓடுவாரு. தம்பி நீங்க ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, நீங்க போய் நிம்மதியா போய் தூங்குங்க. இன்னும் நீங்க தூங்கி ஒழும்புற கண்ணுக்கு கேள்விப்படுவீங்க நம்மட பவர் என்னன்னு. பயப்படாம போய் தூங்குங்க, ரிலாக்ஸா போய் தூங்குங்க, சரியானே? போங்க.
Full happy happy full ஹாப்பில நிக்காண்டா.
தலை வாங்களே.
எப்படி எப்படி நேத்து என்ன கதைச்சாய் பாத்தியா? உள்ளுக்கு பூந்தா அட்டிக்கு
நேத்து எப்படி கிடந்த நான் கொக்குச்சிக்கு கிடந்தேன். இன்னைக்கு ரோட்ல நின்று குத்தாட்ட ஆறு தலை.
எப்படி எப்படி பாத்தியா?
தலை உங்களுக்கு
எப்படி நம்ம பவர் என்ன நுழைச்சா உனக்கு?
எப்படி தலை மூணு
சும்மா ஒரு காட்டு தான் காட்டுவேன், சும்மா காத்து மாதிரி ஒரு காட்டு தான் காட்டுவேன். கதை அங்க கதை ஓகேவாவும்.
அதான் கோகையா மர்கையா நம்ம இனி ரோட்ல நின்னா நான் மாட்டேன்.
எப்படி எப்படி
தலைக்கு இன்னைக்கு அங்க ஆடு அடிச்சு விருந்து வச்சிருக்கேன் வீட்டை. சரியா? நம்ம போறோம். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கும். இந்த கையால சமைச்சு வச்சிருக்கேன். தலைக்கு நான் அள்ளி ஊட்டி விடுவேன்.
அப்படியா? எப்படி பாத்தியாடா? நீ பாத்தியாடா?
அடிமாய் இடிமாய் விழுந்துருச்சு.
எப்படி எப்படி எப்படி
இன்னைக்கு ஃபுல் ஆட்டனா
எப்படி அடியன்னு பாத்தியாடா? எப்படி அடியன்னு பாத்தியாடா?
அடினா
நீ பயப்பட தேவையில்ல, சரியானே? நோ பின்னுக்கு நான் இருக்கலைங்கிறதே சும்மா ஒரு காட்டு காட்டியிருக்கேன்.
தலை எப்படி அடிச்சிருக்கீங்க தலை?
என்ன ஓ
பக்கத்து ஊரு எல்லாம் வந்து வராதா?
பக்கத்து இருக்கார எப்படி வருவான்?
ஏன்
எப்படி வருவான்? அவன் ஃபைல் எல்லாம் எந்த கையில இருக்கிறான்?
இங்க இருக்கு நம்ம கையில
அவன் ஃபைல் முழுதும் எந்த கையில அங்க அடுக்கி வச்சிருக்கேன். அவர் வந்து உனக்கு தலை போட்டா அவரை தூக்கி நான் போடுற வேலை வரும்.
அந்த எந்த தலட கைக்குள்ள எல்லாரும் இப்படி மாட்டிருக்கா
எல்லாரும் மாட்டிட்டாங்க. அவருக்கு ஆதரவா யாரு அங்க வரையல, விளங்குதா? அவருக்கு அடி அடிதான்டா. நீ இப்படி ஆடிட்டு இங்க பாரு, நீ இப்படி ஆடிட்டு நம்மளோட மூமெண்ட்டை பாரு. இனியா எப்படி இருக்குமென்று நம்மளோட மூமெண்ட்டை மட்டும் பாரு.
இந்த தலை ஃபுல் ஃபுல் ஃபுல்லா நம்ம ஆட்டம் தான். ஃபுல் செட்டை ஆடிதான்.
நீ ஃபுல் ஃபன் அடிக்கணும், சரியா? யாரும் வர மாட்டா, பயப்படப்படா. இங்க பாரு, நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன்டா.
தலைவரே கோல் ஒன்று வருது தலைவரே.
ஓ யாரு
மன்னிப்பு கேட்டு கோல் அடிக்க ஆகல தலைவரே.
உடைச்சல்றா, உடைச்சல்றா, உடைச்சல்றா.
ஓ தலைவரே. ஓ ஹலோ, என்ன அடிச்சு போடானா? ஹயத்துக்காக சீனுக்காக சேர்ந்து அடிச்சு போடானா? தலைவர் தலைவர் இருக்க தலைவர். ஏ தலைவரே,
ஏய் தலைவரே, நேத்து கக்குசுல உந்த விட்டா, இன்றைக்கு நம்மள முக்கால் போட விட்டுட்டான். ச்சே, இப்படி ஆயிட்டடாப்பா. எப்படி நம்ம இதை தாக்கு பிடிக்க போறோம்?
நேத்து ஓட விட்டுட்டு இன்றைக்கு ஓட விட்டுட்டானே.
இப்பாண்டா மச்சான் சென்னா, இந்த போறான்டா சாரணதி தலையில பூத்தி, அந்த போறான்டா. இப்பாண்டா சென்னா சாரணதி தலையில போட்டுட்டு ஓட விடுவேன் விட்டுட்டான் பாரு ஓடுறதுக்கு. ஓடு ஓடு ஓடு, நீ ஓடி சுலைமானு சேர்ந்து ஓடுவீங்க. பொறுக்க பொறுக்க. ஹாய் நண்பர்கள், இந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் இந்த தரக்கூடிய இந்த வீடியோ பதிவுகள் வந்துட்டு ஒரு காமெடியோட கலந்த ஒரு சிறந்த விழிப்புணர்வாக நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அண்டண்டைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு சரியான முறையில் உங்களுக்கு எடுத்து காமெடி மூலமாக அதை வந்துட்டு ஒரு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி இந்த வீடியோக்களை வந்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணி, அடுத்தது நீங்கள் எங்களை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இது வரைக்கும் ஆதரவு தந்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நன்றிகள். இது போல் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் அனைத்துக்கும் வந்துட்டு உங்களோட ஆதரவுகள் தரணும். அது மட்டும் இல்லாமலுக்கு நாம் எல்லாரும் தெரிஞ்ச அறிஞ்ச விஷயம்தான் இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை வந்துட்டு. இதுக்கு முதல் வந்துட்டு காசாவை வந்துட்டு அவங்க வந்துட்டு தாக்கியிருந்தாங்க பலஸ்தீனத்தை. இந்த நிலையில இப்போ வந்துட்டு ஈரானில் வந்துட்டு இஸ்ரேல் தாக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்கா வந்துட்டு உள்ளுக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கு ஆதரவாகத்தான் இந்த வீடியோ பதிவு வந்துட்டு நாங்கள் தந்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவுகளையும் உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் தருவீங்க அப்படின்னு நம்பிக்கையில நாங்கள் இந்த வீடியோக்களை மேக் பண்ணிக்கிட்டு வரோம். இதுவரைக்கும் எங்களுடைய வீடியோக்களை பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிகள். உங்களுடைய ஆதரவுகள் தொடரட்டும். மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி நண்பர்கள்.